Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நாள் பன்னெண்டு குண்டுகள் வெடிச்சது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பேர் அந்த குண்டு வெடிப்புகள்ல தங்களோட உயிரை இழந்தார்கள். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் நிரந்தரமா ஊனமாக்கப்பட்டார்கள். எதற்காக இந்த குண்டு வெடிப்பு நடந்தது அப்படின்னு சொல்லி திரு எஸ்.ஆர்.சேகர் அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கோவை குண்டு வெடிப்பு சம்பவம் அது நடந்த போது நீங்க கோவையில தான் இருந்தீங்க. அன்றைய தினம் எப்படி தொடங்குச்சு? குண்டு வெடிப்பு நடக்க போகுது அப்படின்றதுக்கான ஏதாவது அறிகுறிகள் தெ- தென்பட்டுச்சா?
அன்று நீங்க சொன்ன மாதிரி எந்த சிக்னலும் சிம்டமும் இல்லை. நமக்கு கிடைச்ச ஒரே சிம்டம் வந்து, நான் நீலகிரி பாராளுமன்ற வேட்பாளர் மாஸ்டர் மாதன் அவருடைய தேர்தல் பொறுப்பாளராக இருந்தேன். அவரோட சேர்ந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு அன்னைக்கு மூன்று மணிக்கு அத்வானி அவர்கள் ஆர்எஸ் புரம் ரவுண்டானால அவருடைய மேடை போடப்பட்டிருந்தது. அங்கதான் அவர் பேசுவதாக இருந்தது. அந்த அதற்கு முன்னால வந்து ரெண்டரை மணிக்கு பிரஸ் மீட்டு பிரஸ் கிளப்ல நடந்தது. அந்த பிரஸ் கிளப்ல எங்களுக்கு முன்னால திமுகவினுடைய வேட்பாளர் பிரஸ் மீட்டு கொடுத்துட்டு இருந்தார். அவர் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க உள்ளர போகணும். அப்ப உள்ளே இருந்து ஒரு பத்திரிகை நிருபர் வந்தார். அவர் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு பெரிய பத்திரிகையினுடைய நிருபர். அவர் வெளியில வந்து என்னிடம் சொன்னார், இந்த மாதிரி அல்உம்மா பாட்சாவுடைய தம்பி டிஎம்கே கேண்டிடேட் சிடி தண்டபாணிகிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். சின்ன ஆள், ஒரு பதினஞ்சுக்கு பத்து இல்லை பத்துக்கு இருபது அந்த அளவு தான் இருக்கும். பிரஸ்காரங்க எல்லாரையும் சேர்த்து அடைசலாக தான் இருக்கும். கேண்டிடேட் அல்லது பிரஸ் மீட்டு கொடுக்குறவங்களுக்கு பக்கத்துல தான் ரிப்போர்ட்டர்ஸ் அமர்ந்திருப்பார்கள். அதனால பேசுவதற்கு பேசுவது காதில் விழுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மேடைக்கு பக்கம் நீங்க போகாதீங்க, ஆர்எஸ்புரம் பக்கம் போகாதீங்க, குண்டு வெடிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அந்த கேண்டிடேட்டை எச்சரிக்கை செய்திருக்கிறார். எச்சரிக்கை செய்த உடனேயே அந்த செய்தி எனக்கு வந்த உடனே நான் நானும் எங்களுடைய வேட்பாளரும் அந்த பிரஸ் மீட் கொடுக்கறதை நிறுத்திட்டு உடனடியாக மேடையை நோக்கி விரைந்தோம். மேடையை நோக்கி விரைகிறதுக்கு முன்னால நான் என்ன பண்ணேன்னா, அன்னைக்கு வந்து அந்த பட்டன் ஃபோன் தான், அந்த மொபைல் ஃபோன்ல அங்க மேடைக்கு இன்சார்ஜா இருந்த என்னுடைய இளைஞரணி தலைவர் அன்பு தம்பி செந்தில்குமார் அவரை கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ணாலும் கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரிப்பா தம்பி மேடையில குண்டு வச்சிருக்காங்களாம், உஷாரா இரு, யாரையும் போகக்கூடாது, இந்த மாட்கள்லாம் ஜாக்கிரதையா இருக்கட்டும் அப்படின்னு நான் சொல்ல சொல்ல டெலிஃபோன்லயே குண்டு வெடிக்கிற சத்தம் கேட்டுது.
நாங்க மேடைக்கு வரைகிறோம். உங்களுடைய இந்த கேள்விக்கு பதில், முதல் முறையாக குண்டு வைக்கப்பட்டு அது வெடித்து குண்டு வைக்க போகிறார் என்ற செய்தி இந்த ரெண்டுமே அப்போதுதான் எங்களுக்கு கிடைச்சது.
அதன் பிறகு என்ன நடந்தது சார்?
அதன் பிறகு வந்து நாங்க மேடைக்கு போனோம். அதற்குள்ள இந்த செய்தி கொஞ்சம் பரவிடுச்சு. அதனால மேடைக்கு எதிராக இருந்த கூட்டம் கலைய ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்து தெருல கிழக்கு லோகமானிய தெரு, அதுக்கு பக்கத்துல, அதாவது மேடைக்கு ஒரு நூறுல இருந்து இருநூறு அடிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டு கடைகள் எல்லாம் வெடித்து அவர்களையெல்லாம் ட்ரைசைக்கிள், ரிக்ஷா இதுல எல்லாம் போட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறாங்க. ரத்த வெள்ளத்துல கிடக்காங்க. நாங்க மட்டும் சமாதானப்படுத்திட்டு இருக்கோம். எல்லாரும் ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை சமாதானப்படுத்திட்டு இருக்கோம் மேடையில இருந்து. அப்ப வந்து மறைந்த செங்கை வாசுதேவன் ஒரு சீனியர் மோஸ்ட் ஒர்க்கர் அவர் இருக்காரு. மா சின்னராஜன் அண்ணாதிமுக ஜாயின் பண்ண ஒரு மேடையில் இருக்காரு. பூபதினு சொல்லி அவருடைய மாவட்ட தலைவர் அவர் இருந்தாரு. நான் இருந்தேன். இவங்களெல்லாம் மேடையில இருந்தோம். ஆஹ் அப்ப தகவல் வருகிறது, அத்வானி அவர்கள் திருவனந்தபுரத்துல பிரஸ் மீட் கொடுத்து லேட் ஆனதுனால லேட்டா வருகிறார் என்று. இந்த குண்டு வெடிப்பு செய்திகள் வர ஆரம்பிச்சு, அங்க வெடிச்சது இங்க வெடிச்சு இந்த செய்தி வர ஆரம்பிச்சதுனால அத்வானி அவர்களை இந்த கூட்டத்துக்கு உடனடியாக தடை உத்தரவு, கூட்டம் நடத்தக்கூடாது, அத்வானி நகரத்துக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை ஆணையாளர் இது போட்டாங்க ஆர்டர். அதனால ஏர்போர்ட்ல வந்து இறங்குறவர் வந்து உள்ளுக்குள்ள விட மாட்டேன்னு சொன்னதுனால நாங்க எல்லாரும் பிரஸ்ஸோட சேர்த்து ஏர்போர்ட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. நாங்க அங்க கிளம்பி போனோம். போய் ஏர்போர்ட்ல அத்வானி அவர்கள் வந்தாரு. அவரு வர வச்சு அங்க பிரஸ் தான் அங்க அவரை பிரஸ் மீட் பண்றாங்க. ஏன்னா நகரத்துக்குள்ள விட முடியாதுன்னு சொல்லியாச்சு. அப்ப இந்த அராஜகத்தை கண்டிக்கணும், இந்த குண்டுவெடிப்புக்கு கண்டனம் தெரிவிக்கணும் என்பதால அவர் பிரஸ்ஸை பார்ப்பதற்கு தயாரானார். அப்ப அவருடைய காதுல நான் நடந்த விஷயத்தை சொல்றேன். இந்த மாதிரி திமுகவுக்கு தெரியும், திமுக கேண்டிடேட்டுக்கு இந்த பின்னால பின்னால இந்த குண்டுவெடிப்பினுடைய சூத்திரதாரி பாஷா என்பதால அவருடைய தம்பி சொன்னாரு என்று நாங்கள் நான் சொல்றேன். அதுக்கு அத்வானி அவர்கள் சொல்கிறார்கள், நீயே பிரஸ்ல சொல்லிடு அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு. நான் உடனே பிரஸ்ல நடந்த விஷயங்களை சொல்றேன். சொல்லுகிற போது எதிர்த்தாப்புல வந்து அன்றைய கோயம்புத்தூருடைய commissioner of police Nanjil Kumaran I P S இருக்காரு. அவர் என்ன ஒரு வெறித்த பார்வையோடு மிரட்டல் பார்வையோடு பார்க்கிறாரு நான் இதை சொன்னதுக்காக. அத்வானி அவர்கள் இதை கண்டித்து ஸ்டேட்மெண்ட் விட்டு நான் உள்ளுக்குள்ள போவேன், மேடையில பேசுவேன் அப்படின்னு கிளம்புறாரு. அவரை தடுத்து நிறுத்துறாங்க. நிறுத்துறவங்க கடைசியாக ஒரு ஒப்பந்தம், ஆஸ்பத்திரியில போய் பாதிக்கப்பட்டவர்கள், காயமடைந்தவர்களை சென்று பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக பர்மிஷன் வேணும்னு சொல்றாங்க. அதுக்கு பர்மிஷன் கிடைக்குது. எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு வரும். ஆனால் ஆஸ்பத்திரியே ஒரு பிணக்கூடமாக இருக்கிறது. காரணம், ஆஸ்பத்திரியிலும் கொண்டு வைத்திருக்கிறார்கள். அது வந்து கை போய் கால் போய் கண்ணு.
அதாவது குண்டு வெடிப்புல பாதிக்கப்பட்டவங்க நிச்சயமா ஹாஸ்பிட்டல் தான் வருவாங்கன்னு தெரிஞ்சே அங்க வச்சிருக்காங்க இல்லைங்களா சார்?
ஆமா, அதோடு மட்டுமல்ல, இது வந்து மக்கள் கூடுகின்ற அத்தனை இடத்துல வச்சிருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, ஒரு மூன்று நான்கு பெரிய ஷாப்பிங் மால், அதுக்கப்புறம் மிக கிரௌடாக இருக்கக்கூடிய ஒப்பணக்கார தெரு, மிக கிரௌடாக இருக்கக்கூடிய சந்துகள், மேடையை சுற்றி இருக்கக்கூடிய சந்துகள், இதுல எல்லாம் வைத்திருக்கிறாங்க. மொத்தம் வந்து பதினோரு இடங்கள், பதிமூணு இடங்கள்ல வெடிச்சிச்சு. ஆஹ் அதனால ஒரு மிகப்பெரிய பேனிக், மிகப்பெரிய
ஒரே நேரத்துல வெடிச்சதுங்களா இல்ல ஒன்னொன்னா தனித்தனியா வெடிக்க ஆரம்பிச்சதா?
எல்லாம் தனித்தனியா தான் வெடிச்சிச்சு. ஆனா பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் இந்த இடைவெளியில வெடிச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஐம்பத்தஞ்சு, ரெண்டரை, மூ மூணு மணிக்கு அத்வானி வரதா இருந்தாலும் முதல் குண்டு ஒரு ரெண்டே முக்கால்ல வெடிக்க ஆரம்பிச்சு ஒரு அஞ்சரை மணி வரையிலும் வெடிச்சுக்கிட்டே இருந்துச்சு ஒவ்வொரு இடத்துலயா. அதுக்கு விதிவிலக்கு எதுவுமே கிடையாது. குறிச்சி பகுதியில கோவில்ல குண்டு வச்சிருக்காங்க. அதனால கோவில், ஆஸ்பத்திரி, shopping mall, railway station, bus stand, இப்படி பெருமளவில் மக்கள் சேதத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வைத்திருக்கிறார்கள் என்பது கண்கூடு.
சரி, இவ்வளவு ஒரு மேசிவான ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு சிட்டில. அன்னைக்கு காவல்துறையோட செயல்பாடு எப்படி இருந்தது?
காவல்துறை செயலா செயல்பாடு நான் வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை ஸ்காட்லாந்து யார்டுக்கு உதாரணமாக பல்வேறு இடங்கள்ல சொல்லுவாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அரசாங்க ஊழியரா மாறினா ஆளுங்கட்சியினுடைய அடிமைகளாக தான் இன்னைக்கு மாறிட்டு வரக்கூடிய ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலையை பார்க்கணும். அன்னைக்கு வந்து காவல்துறை கண்ணை மூடிக்கொண்டிருந்தது, விழித்துக் கொண்டே தூங்கிக் கொண்டிருந்தது. ஏன்னு சொன்னா ஆஹ் பதினோரு இடங்களில் பதிமூன்று இடங்கள்ல வந்து கொண்டு போய் இந்த குண்டு வெடிப்பு சாதனங்களை சேர்க்கிறார்கள். அதாவது ஆயிரக்கணக்கில் ஜெலட்டின் குச்சி, ஆயிரக்கணக்கில் பெட்ரோல் பாம், டைம் பாம். மிக ஷாக்கிங் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரக்கணக்கில் அருவாள், மிகப்பெரிய வீச்சு வாள், பைப்பு வெடிகுண்டுகள். இவை இது என்ன உபயோகிக்கப்பட்டது இதே அளவுக்கு திருமால் வீதிங்கிற இடத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு மசூதியில இருந்தும் வீடுகள்ல இருந்தும் பின்னால என்ஐஏ வந்து சர்ச் பண்ணி இவ்வளவு எடுத்துருக்குது. அப்ப இத்தனை சாதனங்கள் அந்தந்த இடத்துக்கு போய் சேரணும்னா போலீஸ்காரங்களுடைய கண்ணுல மண்ணை தூக்கிட்டு போக முடியுமா? ஒரு சாதாரணமான லைசன்ஸ் இல்லாம போனாம சர்ச் பண்ணக்கூடிய போலீஸ் இதை வந்து அனுமதித்திருக்குமா, பெற்றிருப்பாங்களா? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்வி. அதனால அந்த எம்பிக்கு தெரிகிறது, எம்பி கேண்டிடேட்டுக்கு வந்து காதல் சொல்றாங்கன்னா என்ன ஒரு access and nexus with ruling party by the terrorist இருந்திருக்கணும் என்பது இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னால் நான் வந்து ஜனம் தமிழ் நேயர்களுக்கு இதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
சார், நீங்க சொன்னீங்க பிரஸ் மீட்ல நான் இந்த விஷயத்த வந்து சொன்னேன், இந்த மாதிரி டிஎம்கே கேண்டிடேட்டுக்கு வந்து இந்த தகவல் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து காவல்துறை ஆணையரா இருந்தவர் என்னை முறைத்து பார்த்தார் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் அங்கே அங்கிருந்து என்ன நடந்தது?
அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போனோம். அத்வானி அவர்கள் எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லி மிகுந்த ஒரு சோகத்துல, ஒரு துக்கத்துல, ஒரு துயரத்துல இருந்தாரு. இருந்த உடனே ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வந்த உடனே எங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு கூட்டம் போட்டாரு. அதுல சொன்னாரு, நம்ம அரசியல் பணியை, தேர்தல் பணியை உடனடியா நிறுத்திடுங்க, ஆஹ் பாதிக்கப்பட்டவங்க வீடுகளுக்கு போங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க, நிவாரணம் பண்ணுங்க, என்ன உதவி செய்யணுமோ அத்தனை உதவிகளையும் போர்க்கால அடிப்படையில் செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த வேலைகளை எடுத்து செய்ய ஆரம்பிச்சோம். அடுத்த நாள் காலையில மேட்டுப்பாளையத்துல அங்கிருந்து இந்த மீட்டிங்க்கு வந்திருந்த ஒரு ஆறு சகோதரர்கள் பலி பலியாக்கப்பட்டார்கள். அவருடைய பாடியை பேக் பண்ணிட்டு நானும் அன்றைய மாநில தலைவர் கே என் லட்சுமணன் அவர்களோட சேர்ந்து அவங்க குடும்பங்கள் ஒப்படைக்கிறதுக்காக போனோம். போயிட்டு திரும்ப திரும்ப திரும்புகின்ற போது இரவு இரண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சு. வரும்போது கூட போலீஸ்காரர்கள், அதுல நிறைய நண்பர்கள் இருக்காங்க, எச்சரித்தார்கள், இந்த நேரத்துல போகாதீங்க, உங்களுக்கு த்ரெட் இருக்கு என்று சொன்னார்கள். ஆனால் வருகின்ற வழியில எங்களுடைய கார் நிறுத்தப்பட்டு தாக்கப்பட்டோம். எனக்கு தலையில வெட்டு விழுந்துச்சு. ஒரு மூன்று வார காலங்கள் சிகிச்சை மற்றும் ஐசியூவில் இருக்க வேண்டியது, வலது ஒரு முழுசா செஞ்சு போச்சு. அந்த போலீஸ் கமிஷனருடைய எச்சரிக்கைக்கு அதுதான் அர்த்தம் என்று பின்னால் புரிஞ்சது.
ஸோ நீ உங்களுடைய குற்றச்சாட்டுக்கு கவர்மெண்ட் எப்படி ரியாக்ட் பண்ணிச்சு சார்?
கவர்மெண்ட் எங்க இருந்துச்சு? கவர்மெண்ட்டே இல்லை, கவர்னன்ஸ் இல்லை. கருணாநிதி அடுத்த முறை வந்து அடுத்த நாளைக்கு வந்து பாக்குற சும்மா பார்த்துட்டு போய் வெளிநாட்டு சரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நிவாரணமும் அல்ல. ஒரு ஓராண்டு காலம் கோயம்புத்தூர்ல தொழிலே நடக்கல. ஒரு மாத காலத்துக்கு யாரும் வீட்டை விட்டு வெளியே வரல. எங்க கொண்டு இருக்கும், எந்த தெருல இருக்கும், எந்த வீட்டுல இருக்கும், எந்த ரோட்ல இருக்கும், எல்லாருக்குமான பயம்.
இப்படி இருக்கிற சூழ்நிலை கவர்மெண்ட்ல இருந்து என்ன ரிப்ளை எதிர்பார்க்க முடியும்? திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் பயங்கரவாதிகளிடையே ஓங்கியிருக்கும். தொண்ணூத்தி ஆறுல திமுக வெற்றி பெறுகிறதுன்னு தெரிஞ்ச உடனேயே கோவையினுடைய செக் போஸ்ட் கோட்டமேடுல அடித்து நொறுக்கப்பட்டது. தொண்ணூத்தி எட்டுல இந்த பாம் பிளாஸ்ட். அதற்கு பின்னால இப்ப திமுக ஆட்சியில இருக்கிறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல குண்டு வைப்பதற்கு ஒரு பெரிய கார்லயே
சிலிண்டர் குண்டு
சிலிண்டர் குண்டை கொண்டாந்தாங்க. அது கோட்டை ஈஸ்வரனுடைய அருளால் வெடிக்காமல் போச்சு. எனவே இந்த கவர்மெண்ட்ல இருந்து, திமுக கவர்மெண்ட்ல இருந்து இதற்கான எந்த விஷயங்களையும் ஆறுதலையும் தேறுதலையும் மாறுதலையும் நாங்கள் எதிர்பார்க்கல.
அன்னைக்கு இந்த குண்டு வெடிப்பு தொடங்கின உடனே சிட்டில மக்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
அதெல்லாம் நாங்க வந்து பார்க்கின்ற, அதாவது ரிசர்ச் பண்ணக்கூடிய, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மனநிலையுமே நாங்களே இல்லை. ஏன்னா நாங்களே ரொம்ப பேனிக் அண்ட் டென்ஷன்ல இருந்தோம். ஏர்போர்ட்டுக்கு பிரஸ்காரங்களை அழிச்சுக்கிட்டு வேன்ல போகின்ற போதே ரோடுகள்ல வந்து வண்டிகள்ல போட்டுக்கிட்டு காயமடைந்தவங்க, ரத்த சொட்ட சொட்ட போறவங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்த நாளைக்கு வந்து எல்லா இடம், அதாவது ஊரே ஒரு மயான அமைதின்னு சொல்லுவாங்க. ஆர்எஸ்எஸ் BJP மட்டும் தான் களத்துல இறங்கி முழு வீச்சுல நிவாரண பணிகளை செஞ்சுச்சு. அதனால ஊரே மயான அமைதினா யாரையும் ரோட்ல பார்க்க முடியல. எல்லா இடங்களிலும் ஒரு பயம், ஒரு அச்சம், அதை தான் பார்க்க முடிஞ்சது. அதனால அதற்கு பின்னால மக்களுக்கு மக்களுக்கு மிகப்பெரிய கோபம் ஆளுங்கிற கட்சி மேல வந்துச்சு. அது தேர்தலில் வெளிப்பட்டுச்சு. ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல சி பி ராதாகிருஷ்ணன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அது வேறு கதை. ஆனால் கூட மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு அச்சத்துல, ஒரு பயத்துல, ஒரு கோபத்துல அரசாங்கத்தின் மீது இருந்தார்.
ஆஹ் இந்த குண்டு வெடிப்புல உயிர் இழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க குடும்பத்துக்கு பாஜக, ஆர் எஸ் எஸ் மாதிரியான அமைப்புகள் என்னென்ன உதவிகளை செஞ்சாங்க?
சாதாரணமா வந்து தொண்ணூத்தி எட்டுல வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் BJP மத்தியில் ஆட்சிக்கு வர வந்துச்சு. அதற்கு பின்னால சொல்லி எங்க அன்றைய எம்பி சி பி ராதாகிருஷ்ணன், அப்போது மத்திய அமைச்சராக இருந்த மோகன் குமாரமங்கலம், ரங்கராஜன் குமாரமங்கலம்லாம் கோயம்புத்தூருக்கு வந்து சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க வீடுகளுக்கு வந்து அரசு உதவிகள் செய்தார்கள். அது எவ்வளவு செய்தாங்க என்ன சொல்ல என்னால இப்ப ரிகலெக்ட் பண்ண முடியல. அதற்கப்புறம் வந்து மேல் சிகிச்சைக்கு போனவர்கள், சிகிச்சை தேவைப்பட்டவர்கள், பலிதானமானவர்களுக்கான இழப்பீடு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன முடிந்ததோ அதை மத்திய அரசின் மூலமாக செய்தோம். அந்த பணியில் ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு மூன்றுல இருந்து ஆறு மாத காலங்கள் அதோடு சேர்ந்து நாங்களும் பணி செய்கிறோம்.
இப்போ இந்த குண்டு வெடிப்புக்கு அல்லும்மா தான் காரணம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா அல்லும்மா ஏன் குண்டு வச்சது அப்படின்னு சொல்லி ஆஹ் சிலர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஆர் எஸ் எஸ் பாஜகவோட மதவாத அரசியல் கோவையில அதிகரிச்சதுனால அதுக்கு ரிட்டாலியேஷன் கொடுக்கும் விதமா தான் இந்த அல்லும்மா உருவாச்சு. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, அதாவது குண்டு வெடிப்பு நடக்கிறதுக்கு ஓராண்டுக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள் மீதான கலவரத்தை இந்து அமைப்புகள் கட்டவிழ்த்தார்கள். அதற்கு ஒரு ரிட்டாலியேட் பண்றதுக்காக தான் இந்த பாம் பிளாஸ்ட் நடந்தது அப்படின்னு பாம் பிளாஸ்ட சிலர் நியாயப்படுத்தவும் செய்யறாங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து இது ஆர்எஸ்எஸ் BJP ரிட்டாலியேஷன் சொன்னா ஆர்எஸ்எஸ் BJP காரங்க மட்டும்தான் பலியாயிருக்கணும். ஏன் ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, ரயில்வே ஸ்டேஷன் போனாங்க, பஸ் ஸ்டாண்டு போனாங்க? வெறும் ஆர்எஸ் புரத்தை சுத்தி அத்வானியை சுத்தி மட்டுமே கொண்டு வைக்கப்பட்டிருக்கணும். கோவை மாநகரம் முழுவதும் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் ரேடியஸ் ஏன் வச்சாங்க? அதுக்கு ஐம்பத்தி எட்டு பேர்ல எவ்வளவு பேரு பொதுமக்கள்? ஒன்று. ரெண்டாவது, தொண்ணூத்தி ஏழுல நடந்த கலவரத்துக்கு ரிட்டாலியேஷனா தொண்ணூத்தி ஏழில் செல்வராஜ் என்கின்ற கான்ஸ்டபிளை இந்த மதவாத சக்திகள் கொலை பண்ணிச்சு. அதுக்கு போலீஸ் ரிட்டாலியேட் பண்ணாங்க. BJP ஆர்எஸ்எஸ் எப்படி ரிட்டாலியேட் பண்ணும்? அவங்க ரிட்டாலியேட் பண்ணாங்க. அதுல வந்து அதுக்கு இவர்கள் எதிர்வினையாற்றினார்கள். அந்த ரெண்டு பக்கத்தினுடைய கிளாஸ்ல ஏற்பட்ட உயிர் பலி, அந்த பலிக்கு தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் சட்ட பிரகாரம் யாரோ அவர்கள். அதை விட்டுட்டு சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு சம்பந்தமே இல்லாத BJP தண்டிக்கிறது என்பது அநியாயமான விஷயம்.
இப்ப இந்த செல்வராஜ் அப்படின்ற காவலர் எதனால கொல்லப்பட்டார்? அல்லும்மா அப்படின்ற அமைப்பு எதற்காக கோவையில உருவாக்கப்படுது?
இல்ல, இந்த செல்வராஜ் என்கின்ற காவலர் போக்குவரத்து காவலர். அந்த உக்கடங்கிற இடம் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்ந்த பகுதி. அதுல வந்து அவங்க வச்சதுதான் சட்டம் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு. அதனால அங்க மூன்று பேர் பைக்ல போறாங்க. அந்த மூன்று பேர் போற நிப்பாட்டி அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர்கள் வந்து போலீஸ்காரரை மிரட்டிட்டு ஆளுகளை கூப்பிட்டு வந்து மறுபடியும் அவரை கத்தியால குத்தி கொலை பண்றாங்க. அதுக்கு போலீஸ் வந்து ரிட்டாலியேட் பண்ணுது பின்னால. அது நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருந்து டிசம்பர் ஒன்னாம் தேதி மூன்று நாள் பெரிய கலவரம். அந்த கலவரத்துல போலீஸ் வர்சஸ் அதை என்ன என்ன பேர் வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். இஸ்லாமியர்கள் போடலாம், இல்லை வந்து டெரரிஸ்ட்னு போடலாம், இல்லை பயங்கரவாதிகள் போடலாம். அவங்களுக்கு அவங்களுக்கு கலவரம் நடக்குது. அதுல போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தி அதன் மூலமாக பலியான ஒரு எண்ணிக்கை. அதுக்கு ரிட்டாலியேஷன்னா சட்டப்பிரகாரம் தான் அவர்கள் செய்திருக்கணும்.
அதை விட்டுட்டு அவங்களே ஆயுதத்தை கையில் எடுத்து செஞ்சாலும் ஏன் வந்து மற்ற மக்கள் பலியானார்கள், மற்றவர்கள் கொல்லப்பட்டார்கள், இதுக்கு பதில் சொல்லித்தான்.
அந்த கோயம்புத்தூர்ல சில பகுதிகளில் இஸ்லாமியர்கள் வைத்ததுதான் சட்டம், இப்பவும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அன்றைய நிலைமை எப்படி இருந்தது? இந்த கலவரம் தொடங்குறதுக்கு முன்னாடி, பாம் பிளாஸ்டுக்கு முன்னாடி அன்றைய நிலைமை எப்படி இருந்தது? கலவரத்துக்கு பிறகு, பாம் பிளாஸ்டுக்கு பிறகு அது என்னவா மாறிச்சு?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற போதெல்லாம் தீவிரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள், டெரரிஸ்ட் வந்து அவங்களுடைய கைதான் வாங்கியிருக்கோம். அவங்க ஆளுமையும் அவங்களுடைய வச்சுதான் சட்டங்கிறது அது நடந்தது. அதுக்கு வந்து விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை, அது உலகம் தமிழ்நாடு தமிழ்நாடே தெரிஞ்ச விஷயம். கலவரத்துக்கு பின்னால ஒரு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரையிலும் திமுக ஆட்சி முடிகின்ற வரையிலும் தொழில்கள் நடைபெறல கோயம்புத்தூர்ல. நாங்கள் இந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று சிலர் மத கூறிகளே இல்லாத அளவுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் வெறுப்புணர்வை சம்பாதித்திருந்தார்கள். அதனால அதற்கு பின்னால வந்து ஒரு மயான அமைதி நிலவி, ஒரு இரண்டு ஆண்டு காலங்கள் மயான அமைதி. அதற்கு பின்னால் ஜெயலலிதா வந்தோன்னு கொஞ்சம் லேசா லிம்பிங் பேக் டு நார்மல்சி. ஆனாலும் கூட ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் இப்போதைக்கு கோயம்புத்தூர் தொழில் துறையில தன்னுடைய பழைய இழந்த பெருமைகளை பெற ஆரம்பிச்சது.
இந்த அல்லும்மா அவர்களுடைய பின்னணியை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
அதாவது முதல் முதல்ல அது வெளி உலகுக்கு தெரிஞ்சது வந்து ராமகோபாலன் அவர்கள் மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல வெட்டப்பட்ட போது, அதுவும் குறிப்பாக அதனுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய பாட்ஷாவால் வெட்டப்பட்ட பிறகுதான் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. சாதாரணமாக பத்திரிகையாளர்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, இந்த பயங்கரவாத இயக்கங்கள் எல்லாம் ஒரு பேரை தடை பண்ணீங்கன்னா வேற ஒரு பேர்ல முளைப்போம் முளைக்கும், அதே ஆட்கள் தான் இருப்பாங்க, வேற ஒரு தலைமை அதுக்கு வந்து சேரும். சம்டைம்ஸ் அரசியல் தலைமை கூட அது எடுத்துக்கொள்ளும். அந்த வகையில் இது வந்து in continuation of so many other terrorist organisation, this is one of terrorist organisation head by some other person X. அதனால இதற்கு புதிதாக ஒரு நாமகரணம் சூட்டப்பட்டு அன்றைக்கு அது ராமகோபாலன் மூலமாக வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அதனுடைய வெளிப்பாடாக இப்போது கோயம்புத்தூர்ல தொண்ணூத்தி எட்டுல நடந்துச்சு. அதனால அது புதிதாக உருவாக்கப்பட்டதில்லை, ஒரு இன்டர்நேஷனல் கான்ஸ்பிரசி, இன்டர்நேஷனல் டெரரிசத்தினுடைய இன்னொரு வடிவம் தான்.
ஸோ இந்த பாம் பிளாஸ்ட்ல குற்றம் சாட்டப்பட்டு க சிறை சென்ற பாஷா அவருடைய இறுதி ஊர்வலம் கோவையில எப்படி நடந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை பத்தின உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, அது சாதாரணமாக இஸ்லாமியர்கள்ட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை உண்டு, மைனாரிட்டிகள்கிட்டயே மிகப்பெரிய ஒற்றுமை உண்டு. ஒரே ஒரு மெசேஜ் சொன்ன உடனே அவங்க ஆயிரக்கணக்கில் கூடிடுவாங்க.
அவர்கள் வந்து பாஷா அவர்களை மிக பெரும் தியாகியாக, ஒரு மார்ட்டியராக, ஒரு பெரிய வழிகாட்டியாக நினைத்தார்கள். அதனால் அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க எண்ணிக்கையில கூடினார்கள், ஊர்வலம் நடத்தினார்கள், அஞ்சலி செலுத்தினார்கள். அதை தவிர அதில் சொல்வதற்கு
இப்ப இந்த குண்டு வெடிப்பு நடந்து இத்தனை வருஷங்கள் வந்து கடந்துருச்சுங்க சார். இப்பவும் கோவை மக்கள் இந்த குண்டு வெடிப்பை தங்களுடைய நினைவுல வச்சிருக்காங்களா இல்லையா? ஏன்னா சமீபத்துல போனது இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துக்காக திரு பிரதமர் மோடி அவர்கள் வந்தபோது அந்த குண்டு வெடிப்புல இறந்தவர்களுக்காக ஒரு நினைவஞ்சலி கூட செலுத்தினாரு. ஆனா மக்கள் மத்தியில இந்த குண்டு வெடிப்பு எப்படி இருக்கு?
இந்த முறை பிரதமர் வந்திருக்கிற போது அந்த குண்டு குண்டுவெடிப்பு நினைவிடத்துக்கு வந்தாரு, அஞ்சலி செலுத்தினார். அதுல நடந்த சம்பவங்களை நான் நான் அவர்கிட்ட விளக்கி சொன்னேன். ஆஹ் இரண்டு ஜெனரேஷன், கடந்த இரண்டு ஜெனரேஷனுக்கு இந்த சம்பவம் தெரியாது, அதுக்கு முன்னால் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அத்தனை பேருக்கும் இது ஒரு மாறாத வடுவாக இருக்கிறது, மறக்க முடியாத வடுவாக இருக்கிறது. ஏன்னா உயிர் பலி மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இழப்புகள். அதனால இன்னும் கோவை மக்கள் இதை மறக்கவில்லை. ஆனால் மறக்காத அதே நேரத்தில் அவங்களுடைய வளர்ச்சி பாதையில போகக்கூடிய பயணத்தை மட்டும் அவங்க இருக்கல. இதை மட்டுமே மனசுல நினைச்சிட்டு அவங்க தங்களுடைய பயணத்தை தொடராமல் இல்லை.
இத்தனை நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பா பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.